ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நடக்குதான்னு சொல்லிட்டு தெரியல. இங்கே பாருங்கள், எதனால் டயர் வந்து இப்படி வெடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்படியே டயரே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக போயிடுச்சு. இவ்வளவு டயர் இருக்குது, இவ்வளவு கட்டை இருந்தும் போயிடுச்சா. எதையாவது ஒரு ஐம்பது ரூபா சம்பாரிச்சா இருபது ரூபா முப்பது ரூபா இதுக்கே செலவு பண்ணுறதா இருக்குது. ரெண்டாக பொழந்துருச்சு. எனக்கெல்லாம் கண் திருஷ்டியே இந்த மாதிரி. இங்கே பாருங்க, டயர் தார அப்படியே டயர் தார கூட அழியல. எந்த இடத்துல டயர் வெடிச்சதுன்னா இந்த இடத்துல இங்கே வெடிச்சு இவ்வளோ தூரம் போயிடுச்சு. வெடிச்சதுக்கப்புறம் என்னடா சவுண்டுங்க காட்டி போயிடுச்சு. சரி புல்லுக்குள்ளே நிறுத்திக்கிட்டு கழட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிறுத்தியாச்சுன்னு வச்சுங்களேன். என்ன டயர் எவ்வளோ வருதோ என்ன ஐயோன்னு இருக்குது லைஃபே. போங்க, கடுப்பாக இருக்குது. சம்பாதிக்க செலவு பண்ண சம்பாதிக்க செலவு பண்ண அப்புறம் எதுக்கு அந்த வெங்காய வேலை? ம் டயரும் வெடிச்சிருச்சு, டீப்பும் வெடிச்சிருச்சு, கல்லடியும் உழுவுல. எப்படி அடி உளுந்ததுனே தெரியல. இந்த இடத்துல எதுவும் ஒட்டும் இல்லை. டைம் சரியில்லையா இல்லை என்னன்னே தெரியல. இந்த இடத்துல வந்து பாருங்கள், டயரு ரொம்ப மெலிசாக இருக்குது இந்த கட்டைக்கு கீழே. சரி கழட்டுற வேலையை பார்ப்போம் இனிமேட்டு, அப்புறம் என்ன பண்ணுறது. ஸோ சாமி கடுப்பாக இருக்குது. என்னடா வேலை இது அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிடிக்கல, வெறுப்பாக இருக்குது. எதை தொட்டாலும் போய் போய் பிரச்சனையிலேயே முடியுது இந்த வருஷம். இருபத்தஞ்சி நல்லா இருபத்தஞ்சி வெங்காயம் இருபத்தஞ்சி இப்போ இங்கே ஆக்சுவலியே வச்சு கழட்டிக்க வேண்டியதான். ஓகே நண்பா, பாய்.
ம்.
முடியலடா சாமி. இது வேறு மேலே போகணும். ஆமாடி, ஒன்றும் முடியல. இருபத்தி ஏழு இது. ஐயோ சாமி.
ஒரு ஆளாக வந்து மாட்டினா இப்படி தான் இருக்கும் லைஃபு. இது ஒன்று, இது ஒன்று மட்டும்தான் லூஸ் ஆகிருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு போல்ட்டை லூஸ் பண்ணங்காட்டி குடல் குந்தாணியெல்லாம் கழட்ட போகுது. நீ வேற மண்டை ஆட்டுற. காலுக்கே அசரல, கையில் எங்கே வரப்போகுது? என்னடா வாழ்க்கை இது? சி பிடிச்சி அழுத்துறதுக்கும் ஒன்றும் இல்லை.
கட்டுப்போமாயிராவது சரி மூச்சு பிடிச்சிக்கோ. முடியலடா சாமி. இப்படியெல்லாம் வேலை செஞ்சோம்னா அவ்வளோதான், ஊருக்கு போயிடுவோம். ஓகே நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அந்த டயரை கழட்டிட்டு போயிட்டுருக்குறோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிகேடி டயர் தான் நண்பா. ரெண்டும் புக் பண்ணியிருந்தோம். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, பில்லை காட்டுறேன். என்ன ஒரு பிரச்சனைனா ஹைவேவில் போக போக வேற வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாது. நம்ம வண்டி ரொம்ப அலசலாயிருச்சு. அதாவது அலசல்னா டாப்லாம் ரொம்ப அலசலாயிருச்சு நண்பா. இங்கே பாருங்க, கொங்கு நாடு டிராக்டர்ஸ் நாமக்கல்ல. டயர் சைஸுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிகேடி டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு பதினொன்றுக்கு ரெண்டு இருபத்தி நாலு, four into four tyre. P K T வந்து பார்த்தீங்கன்னா ஈரத்துக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம டயர் வந்து பார்த்தீங்கன்னா எதர்ச்சியாக வெடிச்சு போச்சு. சரி டயர் எடுத்து போடுறது எடுத்து போடுறோம், பெஸ்ட்டான டயராக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போ விசாரிச்சதில் பிகேடி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொன்னாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டுருக்கோம். எனக்கு டோட்டல்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரத்தி எழுநூறுரூவா ஆகுது நண்பா. டயரு ஒரு டீப்பு ரெண்டு செட்டு, ஒரு செட்டு டயரு ரெண்டு டீப்பும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரத்துக்கு பக்கம் வந்துடுது. அதில் வேறு பாருங்கள், போல்ட்டு வேறு விரிசல் விட்டுருச்சு, அதுவும் வெல்டு அடிக்கணும். மக்காடு போயிடுச்சு, மக்காடு மாற்றி டாப்பு மாற்றணும். ஓகே, அங்கே போயிட்டு டயர் கம்பெனியில் போயிட்டு டயர் எப்போ இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்கலாம். ஓகே பாய். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா டயர் எடுத்தாச்சு. பிகேடியில் ரெண்டுமே புதுசாக எடுத்து போடாது நண்பா. அங்கே போயிட்டு பஞ்சர் கடையில் போயிட்டு மாத்திர வீடியோவை பார்க்கலாம். பாய். ஒரு டயர் மேலே இருக்குது நண்பா. இப்போ இந்த டயர் தான் தூக்கி மாட்ட போகிறோம். அந்த டயரை கழட்டிட்டு தூக்கி இதை மாட்டுவோம். அதையும் மாட்டணும். அதை மாட்டிட்டு பழசு அதே மாதிரி பழசு குட்டி இருக்கும், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் போட்டுக்கலாம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே தேயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அந்த மாதிரி டயர் ஒன்று இருக்குது, ஸ்டாக் இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுனால் கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், பேசிக்கலாம். சைஸுன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு ரெண்டு இருபத்தி நாலு எல்லா ரூமுக்குமே செட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இது பிகேடி, அது குட்டியர்னு வச்சுக்கோங்களேன். ஓகே.
வரட்டுங்களா?
இது வரலுமே கல்லடிங்கிறது இந்த அளவுக்கு.
வண்டி ராஜா பகவத் மாதிரி இருக்குது நண்பா. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. எம்ஆர்எஃபே தோற்று போயிரு மாதிரி இருக்குது பிகேடி கிட்ட. டயரே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் எப்படி சொல்கிறது, பார்க்க செம்மையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, பார்க்கலாம். ஈரத்துக்குள்ள அதிகமாக ஸ்லிப் ஆகாதுங்கிறாங்க. பார்க்கலாம் நண்பா. அப்புறம் வண்டி எப்படி ஓடுது, டயர் அதாவது ஸ்லிப்பேஜ் ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டு ஓட்டையில் ஸ்லிப்பேஜ் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம். Okay, bye.